வணக்கம். இந்த வீடியோவில் Jio நிறுவனம் ஒரு புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறது. இந்த திட்டத்தில் 30% கட்டண தள்ளுபடியை Jio நிறுவனம் வழங்க இருக்கிறது. இது எந்த திட்டத்திற்கு பொருந்தும் என்பது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். Jio ஒரு புதிய ஃப்ரீடம் ஆஃபரை அறிவித்திருக்கிறது. அதில் Jio ஏர் ஃபைபர் திட்டங்களில் 30% தள்ளுபடியை வழங்குகிறது. Jio அதனுடைய ஏர் ஃபைபர் திட்டங்களில் புதிய இலவச சலுகையை அறிவித்துள்ளது. Jio ஏர் ஃபைபர் பிராட்பேண்ட் இணைப்பை பெறுபவர்களுக்கு 30% தள்ளுபடியை Jio வழங்குகிறது. இதன் மூலமாக 1000 ரூபாய் கட்டண சலுகையை Jio வழங்குகிறது. ஆனால் இந்த சலுகை புதிய பயனாளர்களுக்கு மட்டுமே செல்லுபடியாகும். நீங்கள் ஏற்கனவே இருக்கும் Jio ஏர் ஃபைபர் பயனராக இருந்து புதிய திட்டத்தை வாங்கினால் அல்லது வேறொரு திட்டத்தை மேம்படுத்தினால் நீங்கள் இந்த ஆஃபருக்கு தகுதி பெற மாட்டீர்கள். Jio வழங்கக்கூடிய 30% தள்ளுபடியானது ரூபாய் 1000 இன்ஸ்டாலேஷன் கட்டணத்தை தள்ளுபடி செய்வதாகும். மேலும் இது புதிய பயனாளர்களுக்கு மட்டுமே பொருந்தும். நீங்கள் இப்போது Jio ஏர் ஃபைபர் சேவைக்கு முன்பதிவு செய்திருக்கிறீர்கள் என்றால் இன்னும் உங்களுக்காக பிராட்பேண்ட் இணைப்பு இன்ஸ்டால் செய்யப்படவில்லை என்றால் நீங்கள் இந்த சலுகையை பெற முடியும். இந்த இலவச சலுகை குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமே செல்லுபடியாகும் என Jio நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்த 30% கட்டண சலுகையானது ஜூலை மாதம் 26ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி வரை வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. இந்த 30% ரூபாய் 1000 இன்ஸ்டாலேஷன் கட்டண தள்ளுபடி சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.